ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவன் மனைவி உறவில் உடலுறவு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் உடலுறவு திறன் நன்றாக இருந்தால் மட்டுமே இருவரும் பாலுறவு இன்பத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும். திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் தங்கள் துணையோடு நல்ல முறையில் உடலுறவு வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். ஒருவேளை உடலுறவு சரியாக இருக்கவில்லை என்றால் உறவை முறித்து திருமணத்துக்கு புறமான உறவில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்கள் உடலுறவை நல்ல முறையில் வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். தாம்பத்திய உறவில் ஆண்களின் பாலியல் ஆரோக்கியம் மோசமாகவே பாதிக்கப்படுகிறது. காரணம் அவர்களின் மோசமான வாழ்க்கை முறை மற்றும் போதை பழக்கத்தில் அதிகம் ஈடுபடுவதால் தான். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்றாலோ, நீங்கள் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறையை வாழ்கிறீர்கள் என்றாலோ, இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் தாம்பத்திய உறவில் என்ஜாய் பண்ணலாம். முதலில் ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். நீங்கள் வெளியில் அதிகம் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அதை குறையுங்கள் அல்லது முற்றிலுமாக நிறுத்துங்கள். அது மட்டுமின்றி நொறுக்கு தீனிகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் பாலியல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பதால் அவற்றையும் நீங்கள் நிறுத்தலாம். அடுத்ததான், உங்கள் ஆணுறுப்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே உங்களது செக்ஸ் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அதன் ஆரோக்கியத்தை பராமரிக்க தொடர்ந்து எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்யுங்கள். அது மட்டுமின்றி அதன் நீளம் அல்லது அகலத்தை அதிகரிக்க எந்த சாதனத்தையும் அல்லது மருந்தையும் ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். மேலும் அதை எப்போதும் தூய்மையாக வையுங்கள் மற்றும் அழுக்கான உள்ளாடைகளை ஒருபோதும் அணியாதீர்கள். அடுத்ததாக உடற்பயிற்சி. வழக்கமான உடற்பயிற்சி பாலியல் ஆற்றலுடன் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பராமரிக்க பெரிதும் உதவுகிறது. இதற்காக நீங்கள் அதிக பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. லேசான பயிற்சியை மட்டுமே செய்தாலே போதும். அதுவே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததான், நீங்கள் நீண்ட காலமாக உடலுறவு ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் உடனே மது மற்றும் சிகரெட் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். இவை விரைப்புத்தன்மை போன்ற கடுமையான பாலியல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.